Hello friends, welcome to our channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது homemade sarbath. Sarbath syrup எப்படி நாம் வீட்டில் செய்யலாம், அதுவும் எந்த கலரும் இல்லாமல் ஒரு ஆர்டிஃபிஷியலே இல்லாமல் நேச்சுரலாக உங்கள் வீட்டில் நீங்களே இந்த மாதிரி சர்பத் சிரப் தயாரிக்கலாம், அதுவும் ஒரு ஃப்ரூட் வச்சு. ஸோ வாங்க எப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து திராட்சை பழம் நான் கம்மியான அமௌண்ட்டு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்களும் கால் கிலோட கம்மியான அளவு எடுத்து போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக செய்யலாம். பட் நீங்கள் கட்டாயம் திரும்ப அதை செய்வீங்க, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் தண்ணியில் ஊற்றி இந்த மாதிரி சூடு பண்ணிங்கன்னா தோல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வரும். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மேஷ் பண்ணிங்கன்னா இன்னும் இருக்க அந்த திராட்சையில் உள்ள எசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இறங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இறங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு கொதி விட்டதுக்கப்புறம் நல்லா நம்ம எல்லாத்தையுமே எடுத்துருவோம். எடுத்துட்டு இதை வந்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தனியாக வடிகட்டி எடுக்க போகிறோம். ஓகே, இது வந்து நமக்கு வடிகட்டுற பதத்துக்கு வந்துருச்சு. நான் வடிகட்டுறப்ப என்ன செய்கிறேன்னா அதில் அதோட பல்ப்புலாம் இன்னும் கொஞ்சம் கையால் மேஷ் பண்ணி விடுறேன். என்ன தான் நம்ம கரண்டியில் செஞ்சாலும் கையால் கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா பல்ப்பு அதில் உள்ளதெல்லாம் போயிடும். அதே சமயம் அந்த விதையெல்லாம் போச்சுன்னா இது நல்லா இருக்காது. ஸோ விதை நமக்கு தேவையே கிடையாது. உள்ளே உள்ள ஆனால் விதை உள்ள திராட்சை தான் நீங்கள் வாங்குறப்ப வாங்கணும். Because அதுதான் உடம்புக்கு நல்லது. விதை இல்லாத வந்து ஹைப்ரிடு. ஸோ விதை இருக்கிற திராட்சையாக பார்த்து வாங்கிக்கோங்க. விதையை வந்து நம்ம எப்பவுமே தூக்கி போட்டுருவோம் தான், சாப்பிட மாட்டோம். அதனால நானும் இப்போ விதை இது வந்து நீங்கள் சிரப்பை எடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்ய போகிறோன்னா இதை திருப்பி அடுப்பில் போட்டு நம்ம காய்ச்ச போகிறோம். ஸோ அடுப்பில் போட்டதுக்கப்புறம் நான் தேவையான அளவு சுகர் சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக சர்பத் சிரப்லலாம் வந்து சுகர் தான் போடுவாங்க. ஸோ நான் அந்த டேஸ்ட்டை ஈக்குவல் பண்ணுறதுக்காக சுகர் போடுறேன். ஸோ நீங்கள் வந்து நான் உங்களுக்கு சுகர் ரெஃபர் பண்ணல, நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஹெல்த் கான்ஷியஸ்க்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். இது எப்படி கொதிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக பாயில் நல்லா பாயில் ஆகி ஒரு வாசனை இதுலேருந்து வரும். நீங்கள் ஃபஸ்ட்லாம் செய்கிறதோட இது கொதிக்கிறப்ப நல்ல வாசனை வரும். அந்த வாசனை வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரொம்பலாம் இது திக்காக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இது கொதிச்சிருச்சுனாவே போதும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா அது நல்லா கொதிச்சு, இது கொதிச்சிட்டு இருக்கப்ப நம்ம போட்ட சுகர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். அதனால் வெறும் சிரப் மட்டும்தான் நமக்கு இருக்க போகுது. நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க இதோட டேஸ்ட்டு சாப்பிட்டுட்டு. அவ்வளோ சுலபமாக நீங்கள் வந்து வீட்டில் நம்ம ஏதாவது ஒன்று விரும்பி செஞ்சு விரும்பி முதல்ல எதாக இருந்தாலும் நம்ம செஞ்சோன்னா அது கட்டாயம் நல்லா வரும். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து என்ன செய்ய போகிறேன்னா தேவையான அளவு சர்பத் ஒரு நாலு நாலு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே சர்பத் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி. உங்களுக்கு சர்பத் வந்து கொஞ்சம் கூட தான் செல்லும், ஏன்னா இது நம்ம வீட்டிலே தயாரிக்கணும் இல்லையா. இதில் இப்போது ஐஸ் க்யூப்ஸ், எத்தனை ஐஸ் க்யூப்ஸ் உங்களுக்கு வேணுமோ டேரெக்டாக நீங்கள் இதில் ஐஸ் வாட்டர் ஊற்ற வேணாம், அதை நான் ஆற வச்சு தான் ஊற்றுறேன். ஐஸ் க்யூப்ஸாக போடுறேன். ஏன்னா ஃப்ரெஷ் ஐஸ் க்யூப் வந்து நான் இப்போது மத்தியானத்துக்கு தேவையாக இது ஃப்ரெஷ்ஷாக எடுத்தேன். கொஞ்சமாக லெமனை ஸ்க்வீஸ் பண்ணி விட்டிங்கன்னா செம்ம பக்காவான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே நம்பவே மாட்டீங்க, இவ்வளோ ஆச்சரியமாக ஒரு சுவையாக இருக்கும். நம்மளே வீட்டில் ஒரு சர்பத் செஞ்சோம். இது வந்து ஜூஸ் மாதிரி கிடையாது, நீங்கள் சர்பத் தான். இதை வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு எப்போ உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். தாராளமாக கிளாஸ் பாட்டிலில் ஒரு ஒரு ஒன் வீக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், வச்சுக்கிறத பொறுத்து. Thank you.